நீங்கள் கடவுள் மேலே வைக்கிற நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, ஒரு குழந்த டூ வீலரில் முன்னாடி அவங்க அப்பா ஓட்ட, பின்னாடி அவங்க அம்மா மடியில் உட்காந்துட்டு வருது. வண்டி அவ்வளோ வேகமாக போகுது. ஆனால் அந்த குழந்தை அவ்வளோ சந்தோஷமாக அவங்க அம்மா மடியில் துள்ளுது, குதிக்குது, தன்னை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து கையசைச்சு டாட்டா காட்டுது, முகமெல்லாம் சிரிப்பாக இருக்குது, மகிழ்ச்சியில் நிரம்பி வழியுது. வண்டி இவ்வளோ வேகமாக போகுதே, கீழே விழுந்துருவோமோன்ற பயம் துளி கூட அந்த குழந்தை முகத்தில் இல்லை. ஏன்னா என்னை பிடிச்சிருக்கிறது என் அம்மாயா. என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் என்னை அவ கீழே விட்டுற மாட்டான்னு அந்த குழந்தை அம்மா மேலே வைக்கிது பாருங்க நம்பிக்கை. அப்படி இருக்கணும் நீங்கள் கடவுள் மேலே வைக்கிற நம்பிக்கை. என் சாமியா, என் தெய்வம்யா, அது எந்த சூழ்நிலையிலையும் என்னை கைவிட்டுறாதுன்ற நம்பிக்கை எல்லளவும் சந்தேகமே இல்லாமல் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு குட்டி கதையில் சொல்லணும்னா, ஒரு கிராமத்தில் ரொம்ப நாளாக மழையே இல்லை. கிராமத்து மக்களெல்லாம் விவசாயம் பண்ணவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் மழை வேண்டி அந்த கிராமத்தில் இருக்கிற காட்டு கோயிலில் ரொம்ப நாளாக பூசை செய்கிறாங்க. அப்போவும் மழை வரவே இல்லை. ஒரு நாள் தன் தாத்தா ஊரான அந்த கிராமத்துக்கு வந்த ஒரு குட்டி பையன் எல்லாரும் கூட்டமாக போகிறத பார்த்துட்டு அவங்க தாத்தா கிட்ட, எல்லாரும் எங்கே தாத்தா கூட்டமாக போகிறாங்கன்னு கேட்குறான். அவரும் ஊரில் மழை இல்லாததையும் மழை வேண்டி கடவுளுக்கு பூசை செய்ய போகிறதாகவும் சொல்கிறாரு. உடனே அந்த குட்டி பையனும் நானும் வரேன் தாத்தான்னு கையில் ஒரு கொடையோடு கிளம்புறான். அன்னைக்கு பூசை முடிஞ்ச அடுத்த நொடியே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் எல்லாரும் மழை வரணும்னு வேண்டினாங்களே தவிர யாரும் மழை வரும்னு நம்பலை. நம்பியிருந்தா கொடையோடு வந்திருப்பாங்க. ஆனால் அந்த குட்டி பையன் மழை வரும்னு நம்பிக்கையோட கொடையை எடுத்துகிட்டு வந்தான். அவன் ஒருத்தனோட உண்மையான நம்பிக்கைக்காக மழை பெஞ்சுது. அதனால் கடவுள்னு நம்புகிறவங்க கடவுளை நம்புங்க, பிரபஞ்சம்னு நம்புகிறவங்க பிரபஞ்சத்தை நம்புங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை எல்லளவும் சந்தேகமே இல்லாமல் பரிசுத்தமானதாக இருந்தால் நீங்கள் நினைக்கிறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க, நல்லதே நடக்கும். நன்றி.